வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு பயண காணொலி ஒன்று தான் சொல்லணும். என்ன இன்றைக்கு வந்து இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பரந்தன் சந்தி.
ம் சந்தையில்
பரந்தன் சந்தியிலேருந்து முத்தையங்காட்டுக்கு பஸ்ஸுக்கு நிற்கிறோம். என்ன
நிற்கிறேன். நாங்கள் முத்தையங்கட்டு தான் போக போகிறோம். நாங்கள் இப்போ தெரியாத இடம் இல்லை.
ம்
உண்மையிலுமே நாங்கள் எங்கட விட்டாம போகிறோம். நீண்ட நாளைக்கு பிறகு போக போகிறோம். என்ன கன வந்து வந்துட்டோம்.
ம் அன்றைக்கு ஒருக்கா போய் வந்தாங்க, போயிட்டு உடனே வந்துட்டோம்.
ஒவ்வொரு ஒரு வேலை அதனால வந்து கூடுதலான நாள் இங்கே நிற்க வேண்டியதாக போயிட்டுது.
இன்றைக்கு
இப்போ நாங்கள் கன நாளைக்கு பிறகு வீட்டை போகிறோம். அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே நாங்கள் போகிற காணிகளை பார்த்துக்கொள்ளலாம்.
பாப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பரந்தன் சந்தி.
இந்த ஞாயிற்றுக்கிழமை வேண்டபடியாக கொஞ்சம் இந்த ஆட்கள் புழக்கம் குறைவாக இருக்குது.
க்ரௌட் குறைவாக இருக்குன்னு. இப்படி எஞ்சால போனோம் என்றால் முல்லைத்தீவு. நாங்கள் இப்போ பஸ் வரும் எட்டு மணி எட்டே காலுக்கு பஸ் வரும்.
நாங்கள் போகிற கிழமையான பஸ் வேறு.
இந்த பஸ்ஸை விட்டால் அப்புறம் பின்னேரம் தான் இருக்குது பஸ்ஸு எங்களோட ஊருக்கு போகிறோம்டா. இப்போ பஸ்ஸுக்கு பார்த்து கொண்டு நிற்கிறோம். இப்போ ஏறி இப்போ எட்டே காலுக்கு பஸ் வரணும்டா கிட்டத்தட்ட அங்கே போய் சேர பத்த முக்கால் ஆகும். என்ன பத்த முக்கால் பதினோரு மணி ஆகும்.
ஓ பதினோரு மணி ஆகுமோ?
இப்போ பஸ் வந்துட்டு தான். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக ஆட்கள் குறைவு. முல்லைத்தீவு போகாதம்மா, புதுக்குடியிருப்பு மட்டும்தான் போகும். இப்போ முல்லைத்தீவு அங்கே அதில் பார்த்துருங்க, அங்கே அதில் பஸ்ஸுக்குள்ளே ஏறியாச்சுன்னா விடுங்க. கடைசி சீட்டில் ஏறி இருந்துட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமையோடய க்ரௌட் இல்லை.
ஓ
இல்லாட்டி இந்த பஸ் வந்து சரியான க்ரௌடாக வரும். ஏன்னா
ம் இதுதான் பார்த்தீங்கள் என்றால் முரசு மோட்டை.
அம்மா கண்ணாடி உடைஞ்சிட்டு.
ஃபுல்லாக வந்து வயல்வெளி தான். இப்போ ஒரு ஒன்றரை மாத பயிர் கிட்ட வந்துட்டு, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த மட்டும் வந்துட்டு நெல்லுகளெல்லாம். இப்போ ஒட்டு சுட்டானுக்கு வந்தாச்சு. இனி இஞ்சால முத்தையங்காட்டுக்கு போகணும். என்ன
அதுக்குள்ள இருக்கா சந்தை இருக்கா பார்த்துட்டு போவோம். ஏன்னா
ஓ இனி நாங்கள் கறியதும் பார்த்து பண்ணி கொண்டு போக போகிறோம்.
கொண்டு போவோம்.
பஸ்ஸு இதில் நிற்கிது.
சரியா வந்து
சந்தைக்கு போயிட்டு அங்கே அதில் ரெண்டு ஏறலாம்.
தம்பி ஓடி வாங்க. இஞ்சால அப்படியே நேராக போனால் முல்லைத்தீவு, இஞ்சால நேராக போனால் புதுக்குடியிருப்பு, இஞ்சால அப்படியே போனால் மாங்குளம்.
சொல்கிறோம் இடையில பிரியும் புளியங்குளம் போகலாம். என்ன நடுங்கணி
ம் இடையில அப்படியே நெடுங்கணி போய் புளியங்குளம் போகலாம். ஓ
ஒரு கிலோ தான். எவ்வளோ ஒரு கிலோ?
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு. இந்தா இருநூறு வெட்ட போறீங்களா?
ஆயிரத்தி
ஒன்று போறீங்களா?
கட்டிங்க.
இப்படித்தான்.
வெட்டம். வாங்க, நல்லா கீரை மீன் இருக்கு, வாங்க. கீரை மீன் நண்டுக்கு வாங்க, கீரை மீன் நண்டுக்கு வாங்க.
ஆ
கருப்பு நண்டு அந்த கட்டி
இறாலுக்கு வாங்க, இறாலுக்கு, இறாலு, இறாலுக்கு. இந்த ஒரு கிலோ கொம்பளா வெட்டி கூட வெட்டிட்டா. ஒன்று போடு. நெத்தலி கூட போறீங்க, நெத்தலி.
இப்போ இப்போ மீனெல்லாம் மாண்டிட்டோம். இதில் ரெண்டே பஸ் ஏற போகிறோம். வருங்க வருங்க. இப்போ நாங்கள் இறங்குற இடம் வந்துட்டுது. ஓடியாங்க தம்பி. பாய்க்காலில் வருங்க, ஃபுல்லாக தண்ணி போகுது.
பட்டு கொண்டு
இப்போ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இப்போ பதினோரு மணி ஆகிட்டு தானே, பத்து ஐம்பது.
ஓ வாங்கின மீனை கொண்டே கறி வைக்க தான் சரியான.
ஓ ஆ ஆ அங்கால ஒரு அண்ணா கூப்பிட்டு சொல்கிறார், தன்னையும் வீடியோ எடுக்கட்டாமன்ட்டு. மருந்து பொம்மலோட போய் நான் மருந்து அடிக்கிறதுக்கு.
ம் ஆனால் இந்த இப்போ வாய்க்காலில் குளிக்க நல்ல குளிர்மையாக இருக்கு.
ம்
ஃபுல்லாக மரம் பாருங்க எப்படி இருக்கு.
இன்றைக்கு மழை வர பொதுவெல்லாம் கிடக்கணும்.
மழை வேற போதுதான் போட. ஏன்னா வெயில் ஒரு மாதிரியா இருக்கு. என்ன வெக்க கூடவா இருக்கு.
ம் இப்போ தம்பியை வந்து தங்கச்சி ஏற்றி கொண்டு வராளுன்னா.
ஓ, அதோட நாங்கள் கொண்டு பேக்கே கொடுத்து விட்டாச்சு.
ம்
இனி நாங்கள் நடந்து போகலாமே, இந்த வெயில் தானே.
அதுதான்
அப்போ சின்னால அனுப்பியாச்சு.
டக்குண்டு இதில் விழுந்து குளிச்சா சரி.
உண்மையாக அந்த மாதிரி தான் இருக்கும் குளிக்க. ஏன்னா இந்த வாய்க்காலில் குளிக்கிறது வந்து மழைக்கு மேலே குளிச்சுட்டா சரி.
ம் அதுதான் மழை வந்தால் அப்புறம் இறங்க நம்புறாது.
ம் மரம் பெறாதோ. ஆனால் அந்த கொக்குகள் எல்லாம் பாருங்க இடையிடையா நிற்கணும். ஏண்ணா
ஆட்களுக்கு மீன் பிடிக்கிற வேலை.
இதான் அந்த சேமங்கீரை
இதுவும் பருத்தி சாப்பிட்றதில்ல.
பறிச்சா சாப்பிட்றதோ. இது நிறைய கீரை இருக்குது. இந்த இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது இந்த வாய்க்கால் சைட்டு.
ம் அதுதான் எப்படி இருக்கு நடந்து போவோம்.
நல்லா தான் இருக்குது வெயிலுக்கு. வெயில் இல்லாட்டி பிரச்சனை இல்லை, வெயில்லாம் சரியான மாதிரி இருக்குது. ஓகே, ஏன்னா
பதினோரு மணி ஆனால் வெயில் என்றால் ஆனால் அடி அடிக்குது.
எனக்கு எப்படா ஆளடி கிட்ட போகணுன்ட்டு இருக்குது கொஞ்ச நேரம் நிற்கிறதுக்கு ஆழம் இருந்துக்கல.
ம்
ஏன்னா ஃபுல்லாகவே வெயில், இந்த மரங்கள் இல்லை. நாங்கள் நடந்து வர அரைவாசி தூரம் மரங்கள் இல்லை, வாய்க்கால் இந்த வயல் நடுவில் ரோட்டு.
அதுதானே அதுதானே.
ம் அப்போ இந்த வெக்க தான் ஒன்று, மற்றும்படி பிரச்சனை இல்லை. போய் ஆலமரத்துக்குள்ள கொஞ்சம் நேரம் நிற்பேன், நின்றுட்டு போவோம்.
ஓ ஓ
என்ன ம்
ஆலமரம் வந்துட்டு ஆலமரமும் அந்த இலையெல்லாம் கொட்டி இப்போ தான் துளிர்க்குது.
வந்துட்டு இப்போ தான் துளிர்த்து இருக்கு. என்ன ஆழம் பழத்தை பாருங்க, இஞ்சால பக்கம் ஒரு கோப்பில் அப்பா எனக்கு ஆளடி பிள்ளையா
இந்த பழத்தின் வாசம் வருது பார்த்தீங்களா? பிள்ளையாரப்பா இங்கே
இங்கே பாருங்க பழத்தை எவ்வளோ பழம் இல்லை. ரோட்டால போராக்கள் கூடுதலாக வணங்குறது தான் வழி பிள்ளையாராக இருக்குதுங்க ஆலமரத்துக்குல.
அதுதானே.
ஆனால் நல்லா குளிர்மையாக இருக்கிறது வெயிலுக்குப்பா.
ம் இஞ்சால தண்ணி இல்லை. இங்கே
தண்ணி அப்படி இந்த கரையாக அப்படியே போகுது தண்ணி.
வீட்டடிக்கு வந்துட்டோமேண்ணா. வீட்டை போய் பார்ப்போம் மணி.
கரைதான் தோட்டம் பார்த்தோம்.
அதுதானே
ஓ தோட்டத்தையும் பார்ப்போம்.
நாங்களும் வந்து சேர பார்த்தீங்கன்னா மழையும் வந்துட்டுது.
இப்போ எங்களோட கச்சான் வயலுக்கு வந்துட்டோமேண்ணே.
ம்
கச்சான் போட்டது இந்த கட்டிச்ச மழையில் பாருங்க எப்படி தண்ணி நிற்குதாண்டு.
அதோட நாங்கள் பஸ்ஸால் இறங்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்புறம் அப்படியே மழை வந்துட்டு, சரியான மழை வந்துட்டு.
சரியான மழை.
அப்போ நாங்கள் மலைக்குள்ளே அப்படியே வீட்டையே சமைச்சு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு இப்போ தான் வெளியில் கூடுதலாக வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ தான் விட்டுருக்கு மழை. என்ன அதோட ம் அதோட பார்த்தீங்கன்னா நெல் வயலெல்லாம் ஃபுல்லாகவே நெல் பயிராகிட்டு தானே.
ம் இங்கே பாருங்க இருளுகளை.
இது கிட்டத்தட்ட ஒரு மாத பயிர்.
ம்
ஆனால் அப்படி ஆனால் என்ன சொல்லுங்க அப்போ எங்களுக்கு இடைக்கிடை இப்படி மழை பெய்யறது வந்து நாங்கள் வச்ச கமும் இருக்குதானே, அவ்வளோத்துக்குமே நல்லது, எல்லாத்துக்குமே நல்லா.
கமுவுக்கு நல்ல, அதை விட நெல்லுகள் எல்லாத்துக்குமே நல்ல.
இப்போ நெல்லுக்குனாலும் நாங்கள் இடையிடையாக தண்ணி இப்போ பாய்ச்சி விடலாம், வாய்க்கால் தண்ணி. இப்போ நாங்கள் வரம்பில் வச்சபடியாக அள்ளி இல்லை ஊற்றணும் கம்புகளுக்கு.
அதுதான்
இப்போ மழை பெய்யறபடியாக எங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இங்கே பாருங்க, இதுக்கு கச்சானுக்கு எவ்வளோ தண்ணி நிற்கண்டு.
நல்ல பெய்யுற ம்
என்னென்னா இந்த தண்ணியை கடத்தி விடணும், இல்லாட்டி இப்படி ரெண்டு மூணு நாளைக்கு நின்று வந்தால் கச்சான் பருப்பெல்லாம் அழுகி போடும்.
அள்ளியே போடும். ஆனால் நல்ல வெயில் தானே, அந்தபடியாக நாளைக்கு மட்டும் பார்த்தா தெரியும்.
இது இப்போ இப்போ மழை இல்லை தானே, இது வத்திரும்.
ம்
இனி நாளைக்கும் மத்தியானம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன்.
அதோட எங்களோட ம் அந்த டொமேசியன் எல்லாம் ஓரளவுக்கு எங்கள் அளவில் வளர்ந்துட்டு இருக்கு.
ஓ
இது அப்படியே தண்ணி கடத்தி விட்டு கிடக்கு, இப்படியே போகுது தண்ணி வேற.
இந்த கச்சானெல்லாம் இப்போ சாடுற பருவம் வந்துட்டுது.
ம் ஆனால்
இந்த கமுவம் புள்ளிகள் பெருசாக படை இல்லையா, எல்லாமே ஓரளவுக்கு வந்துட்டுது.
ம் ஒரு பிள்ளையும் நான் பார்த்த அளவில் உண்டும் படையில. ஆனால் அந்த நெல் வெட்டுறதுக்காக மிஷின் கொண்டு வர்றதுக்காக ரெண்டு பிள்ளை நாங்களே பிடுங்கி விட்டது அதை.
ஓ அது என்னென்றால் நாங்களும் முதல் யோசிக்கல இந்த வரம்பால் ஏற்றி இறக்குறது மிஷின் அண்டு அப்படியே நட்டு விட்டுட்டோம்.
ஏன்னா நாங்கள் அந்த வளர்ந்தாச்சு. ம் அதோட இந்த ஊர்களுக்குள்ள எல்லாம் ஃபுல்லாகவே மிளகா கண்டு வச்சிருக்கு பாருங்க.
ம்
மிளகா அப்படி காய்ச்சிருக்கு.
அதுதான்.
இது கூடுதலாக இந்த இடத்த மாறி மாறி இந்த இந்த மாதம் அளவில் மிளகா கண்டு கத்தரி கண்டு இந்த இடங்கள்ல வைக்கிறது கூட நாங்களே என்ன.
ம் ஓ கம்மம் புள்ளி எவ்வளோ கொஞ்சம் வளர்ந்து வந்தால் இன்னும் நல்ல வடிவாக இருக்கும் இதை பார்க்க.
ம் ரெண்டாலும் கொஞ்சம் இதுக்கெல்லாம் தண்ணி கிள்ளித்தான் ஊற்றுனது கொஞ்ச நாள். ஆனால் இப்போ மழை பெய்தபடியாக சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அதுதானேண்ணா
என்னடா கிள்ளி ஊற்றுற வேலை இல்லை, தன் பாட்டில் வந்துடும். ஆனால் கீழே அப்படியும் வயலுக்கு ஈரமாக தான் இருக்கும், எந்த நேரமும் ஈரமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த தண்ணி நிறைய வேணும் தானே கம்புக்கும் ஓரளவுக்கு இந்த இடையிடைய தண்ணி ஊற்றி விட்டாக்கும்.
புட்டிக்கு ஊறணுமல்லோ வரம்பில்.
ம் ஒரு டக்குனு வந்து ஓரளவுக்கு வந்துட்டுன்னா இப்போ நாங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை.
மற்ற குளம் பக்கத்துலான நடுக இதுக்குள்ளே தண்ணி வந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் வேறு இங்கே எங்களோட மாட்டு பிள்ளை இப்படி வேலிக்குள்ளால அப்படியே எட்டி சாப்பிட்றதுக்கு ரை பண்ணுற பாருங்க.
வெட்டி சாப்பிட்றாரு.
இப்படியே ஃபுல்லாக வயல் கமுகு
அதுதானே நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க கச்சானங்களுக்குள்ளெல்லாம்.
ம் மழை தண்ணி தானே.
இதெல்லாம் மழை தண்ணி.
மழை அடித்தா அப்படியே சும்மா எல்லாம் செழிச்சு வரும் முழுக்க.
வருவோம். ஆனால் வெயிலும் தான், அதுக்கேற்ற மாதிரி மழையும் பெய்யுது இப்போ. என்ன
ஓ இப்போ இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது என்ன சொல்கிறது, சித்திரை இருபத்தெட்டுக்கு மழை வெள்ளம் போடும்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்றைக்கு இருபத்தேழு, நாளைக்கு இருபத்தெட்டுக்கும் பெய்யும் போல கிடக்குதுண்ணே.
அது இப்போ ஒவ்வொரு வருஷமும் போடாது. எப்போ அது இருந்துட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி சித்திரை வெள்ளம் போடுறது தான்.
ம்
ஆனால் இப்போ இந்த முறை போடுதோ தெரியலை. இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது, போடுதோ தெரியல.
ம் இஞ்சால மழையாண்டாலும் வாய்க்காலில் தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது.
ம் நாங்கள் தேக்கெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட வேணுமே.
இந்த கொப்புகள் கிளஞ்சி விட்டால் மேலே உயர்ந்து வளரும்.
கிளையல் கிளையல் எல்லாத்தையும் வெட்டி விட வேணும்.
ம் எப்படி தண்ணி ஓடுதுண்டு பாருங்க.
ம்
இங்கே இவரை தான் நாங்கள் அதுக்குள்ளே நின்று காட்டினாங்களே எங்களோட மாட்டு புள்ளைய.
பானைக்கு உள்ளே நண்டு காட்டினது
ம்
அந்த குருவிகள் எல்லாம் கத்துது.
காணாங்கோழி கத்துது.
ஆனால் இதில் குளிக்கலாம்.
இங்கே ஓ இதில் குளிக்கலாம்.
ம் தண்ணி அதை தள்ளுறதை பிடி போகாது. தம்பி குளிக்க போறீங்களா? ஆ
வாங்க அப்புறம் விரைக்க குளிக்கலாம்.
சரி குளிப்போம் என்ன?
இங்கே பாருங்க, இதில் அதில் அதில் வந்து இதில் வந்து சின்னாக்கள் குளிக்கலாம், இதில் வந்து கொஞ்சம் பெரியாக்கள் குளிக்கலாம்.
ஓ
இங்கே எவ்வளோக்கு தண்ணி வாயுதுன்னு எப்படி இருக்குது.
ஆனால் நான் இன்றைக்கு குளிக்கணுமென்னா நினைச்சதானே இன்றைக்கு குளிக்கலாம்.
இப்போ மழை வந்தோடனே அந்த என்ன சொல்கிற குளிர்தன்மை மாதிரி இருக்கானே.
அது நாளைக்கு வேலையை குளிப்போம் என்ன?
ம்
ஆனால் சமூகம் எல்லாம் நல்லா வளர்ந்ததுன்னா இன்னும் அழகாக இருக்குமே என்ன?
அதுதான் எங்களுக்கு முன்னுக்கு எங்களோட நாய்ப்புள்ள போகிற.
ஓ என்னென்னு பார்த்தா நாங்கள் இங்கே அப்படியே கலிங்கு பார்க்க வந்தோம் நாங்களே என்ன?
ம்
அப்படியே பார்த்தா பன்ஸ் வந்துட்டுது. ரொம்ப தம்பியும் கேட்டாப்புல வாங்கி சாப்பிட்றோம்.
இந்த மழை நேரம் மழை சாப்பிட நல்லா இருக்கும். என்ன பேக்கரி கிட்ட தான் ஒரு அரை கிலோமீட்டரும் இல்லை, இப்போ சுட சுட வந்திருக்கு.
கொம்பு பன்ஸ் வாங்கிட்டுருக்குறோம். ம் அப்போ வாங்கினாப்புல சாப்பிட்றோம். அவருக்கு தான் வாங்கி கொடுக்க வலிக்கிறது.
ம்
இப்போ எங்களுக்கும் ஒரு ஆசையாக வந்துட்டுது, வாங்கி சாப்பிடுவோம் பண்ணிட்டு சாப்பிட்றோம்.
அதானே.
கலுங்கு பக்கமெல்லாம் நாங்கள் வடிவாக காட்டிட்டோம். ஏற்கனவே முன்னத்தைய காணொலியெல்லாம் காட்டியிருக்கிறோம்.
முதலே காட்டியிருக்கிறோம். மற்றது இப்போவும் அந்த ரோன் சொட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ குளம் எப்படி இருக்குன்ட்டு.
காட்டியிருப்பீங்களா? அப்போ ம் தண்ணி நிற்கிது.
ஆனால் குளம் வந்து இப்போ ஃபுல்லாக தான் தண்ணி நிற்குது, அடிக்கடி மழை பெய்கிறதால.
உண்மையிலுமே இந்த வருஷம் தண்ணிக்கு வந்து தண்ணி வத்தாது, என்ன குறையாது தண்ணி வளமையிலுமே ஓரளவுக்கு குறையாது.
ம் அதுதான். ஏனண்டா இப்போ நாலாம் மாதம் பாருங்கள் இப்போ முடிய போகுது, ஆனால் குளம் ஃபுல்லாக தண்ணி நிற்குது.
ம் ம்
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு காணொலி ஒன்று அருமையான ஒரு காணொலி, ஏன்னா இயற்கையோடு சேர்ந்த காணொலியாக இருந்தது.
அருமையான காணொளி உண்மையிலே தான் காணொளி. ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்ளுவோம். ஆ சந்திப்போமோ.
நாளைக்கு நல்ல ஒரு சமையல் காணொலியோடு சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.